ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல இருந்து தான் வந்திருக்கு. சொந்தமா ரொம்பவே ஆசைப்பட்டு ஒருத்தர் வீடு வாங்குறாரு. அந்த வீட்டுல இவங்க நிம்மதியா இருக்கலாம்னு போகும்போது அங்க அமானுஷம் நடந்தா எப்படி இருக்கும், அந்த அமானுஷம் என்னெல்லாம் பண்ணுச்சு, அந்த அமானுஷத்துக்கிட்ட இருந்து இவங்க எப்படிதான் மீண்டு வந்தாங்க, இவங்களுக்கு என்னென்னதான் நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா த்ரில்லிங்கா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த தம்பதியினருக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு நாமக்கல் மாவட்டத்துல கிட்டத்தட்ட 2007ஆம் காலகட்டத்தில் நடந்த அமானுஷ சம்பவம் தாங்க. என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நாகேந்திரன் அப்படின்றவரு, அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. கூடவே அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. இவங்க 4 பேரும் ரொம்ப நாளாவே வாடகை வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நாகேந்திரன் அப்படின்றவருக்கு வேலைன்னு பாத்தீங்கன்னா இந்த டிரைவர் வேலை தாங்க. இவங்க வேலைக்கு போனார் அப்படின்னா 10 நாளைக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை அப்படிதான் வீட்டுக்கு வர்றது வழக்கம். இப்படியே இவங்க அந்த வாடகை வீட்லயே ரொம்ப நாள் இருந்ததுனால இந்த நாகேந்திரன் அப்படின்றவருக்கு ரொம்ப பெரிய கனவாவே ஆயிடுச்சுங்க. சொந்த வீடு வாங்கணும் அல்லது சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெரிய கனவா இருந்திருக்கு. அதனாலேயே இவர் அதிகமா வீட்டுக்கு கூட வரமாட்டாருங்க. எப்படியாவது நம்ம ஒரு வீட்டை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி நிறையவே ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருந்திருக்காரு. அதே போல இந்த வளர்மதி, நாகேந்திரனோட மனைவி பேர் வளர்மதிங்க. இந்த வளர்மதி அப்படின்றவங்களும் அவங்க ஊர்ல கிடைக்கிற சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே குடும்பத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷமா உழைச்ச அந்த காசுகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து எப்படியாவது ஒரு நல்ல வீடு வாங்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டாருங்க இந்த நாகேந்திரன் அப்படின்றவரு. சரி ஓகே, இதை வந்துட்டு இந்த புரோக்கர் மூலியமா சொல்லி வச்சாதான் நமக்கு ஏதாவது வீடு அமைஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த நாகேந்திரன் அப்படின்றவர் அவருக்கு தெரிஞ்ச வெட்டார வழியில அப்படியே அவங்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டையும் சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடு எல்லாம் பார்த்து கொடுப்பாங்களா அந்த புரோக்கர்ட்டையும் சொல்லியிருந்திருக்காங்க. எங்களுக்கு பட்ஜெட்டும் சொல்லிட்டாங்கங்க, இந்த பட்ஜெட்ல எனக்கு வீடு இருந்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதே போல ஒரு 2 மாசம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நாகேந்திரன் அப்படின்றவரும் வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல இந்த நாகேந்திரன் அப்படின்றவருக்கு ஒரு போன் ஒண்ணு வருது. யாரு கூப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கருங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து போன் வருதுங்க. போன் வந்தது எங்கன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல்லையே ஒரு அவுட்ரு பகுதியான இடங்க. அந்த இடத்துல உங்களுக்கான ஒரு வீடு ஒண்ணு அப்படியே நீங்க கேட்ட பட்ஜெட்லயே வருதுங்க. இடமா வரல, வீடு கட்டினபடி அந்த வீட்டோடையே தான் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லவும் இந்த நாகேந்திரன் அப்படின்றதுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. நம்ம என்னடா சொந்தமா ஒரு இடமாவது வாங்கலாம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம், நம்ம பட்ஜெட்ல நல்ல ஒரு வீடு ஒண்ணு அமைதி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட இந்த நாகேந்திரன் வளர்மதி இவங்க 2 பேரும் அப்படியே அந்த புரோக்கர் ஃபோன் பண்ணார் இல்லையா, அந்த லொகேஷன் போயிட்டு அந்த வீட்டை பாக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள முத முறையா போறாங்கங்க. அப்போதான் அப்படி போகும்போது இந்த வளர்மதி அப்படின்றவங்களுக்கு அந்த வாசப்படி தாண்டி கொஞ்சம் தூரம் அப்படியே அந்த ஹால்ல எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு அப்நார்மலா இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வரலங்க. திடீர்னு அவங்களுக்கு இங்க ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள தோணிட்டே இருந்திருக்கு. இந்த விஷயத்த நாகேந்திரன்ட்ட சொல்ல முடியாது இல்லையா, ஏன்னா ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணி இந்த இடத்த வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசையோட வந்திருக்காரு. கனவு இல்லம் கூட சொல்லலாங்க. இப்ப போயிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அவர் ரொம்ப மனசு உடைஞ்சிருவாரு. இந்த வீடும் போயிடுச்சு அப்படின்னா நம்ம பட்ஜெட்குள்ள மறுபடியும் வீடு கிடைக்காது அப்படின்றதுனால அப்படியே இந்த வளர்மதி அப்படின்றவங்களும் அதை அப்படியே பெருசுபடுத்தாம விட்டுட்டாங்கங்க. சரி ஓகே, அவுட்டர் பகுதியா இருக்கிறதுனாலையும் ஃபுல்லா சுத்தி தோட்டங்கள் தாங்க நிறைய இருந்திருக்கு. அதே போல கொஞ்சம் தூரத்துல அப்படியே ஃபாரஸ்ட் மாதிரி நிறைய புதருங்கள் தான் இருந்திருக்கு. இவங்க வீட்டுக்கு அடுத்து எந்த ஒரு வீடுமே கிடையாது. அதனால கூட நமக்கு அப்படி தோணி இருக்கும், இதை பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாகேந்திரன்ட்ட சொல்லலைங்க. அன்னைக்கு வீடு ஃபுல்லா சுத்தி பாக்குறாங்கங்க. 2 ஃப்ளோர் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஒண்ணு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒண்ணு. 2 ஃப்ளோர் கொண்ட வீடு இவங்களோட பட்ஜெட்கே வருது அப்படின்றதுனால வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அப்படியே அன்னைக்கு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனவங்க இந்த நாகேந்திரன் அப்படின்றவங்களோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிதான் நாங்க வீடு பார்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னதும் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமா சேர்ந்து இனிமேல் இந்த வாடகை வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மெதுவா அந்த வீட்டுக்கு நாள் பாக்குறாங்கங்க. நல்ல நாள் பாக்குறாங்க அந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்காக. அப்படியே நாள் பார்த்ததும் ஒரு வாரத்திலேயே நல்ல நாள் வருதுங்க. சரி ஓகே, இந்த கிரகப்பிரவேசத்தையும் கிராண்டா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து லாரிக்கு போலாம், வண்டிக்கு போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அதே போல ஒரு வாரத்துல அந்த வீடு டெக்கரேஷன் பண்றது, பெயிண்ட் அடிக்கிறது எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்கங்க. அப்படியே இவங்களும் கரெக்டா அந்த வீட்டுக்கு ஒரு வாரத்துல பால் காய்ச்சத்துக்கு போறாங்க. முன்னாடி நாளே இவங்க தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க எல்லாருமே வர வச்சுட்டாங்கங்க. முன்னாடி நாள் நைட்டே எல்லா வேலைகளும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கங்க. என்னென்ன பொருள் வாங்கணுமோ எல்லா பொருட்களும் லிஸ்ட் போட்டு வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பொருள் மிஸ் ஆயிடுச்சுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஐயருங்கெல்லாம் ஜாமான்லாம் அப்படியே லிஸ்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருட்கள் மட்டும் குறையுது. இதை நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாகேந்திரன் அப்படின்றவரு 9 மணிக்கு மேலதாங்க அவங்களோட அந்த அவுட்ரு பகுதியான வீட்டுல இருந்து அப்படியே மெதுவா நாமக்கல் நோக்கி வர்றாரு. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி ஓகே 9 மணி தானே ஆகுது, கண்டிப்பா கடைங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாகேந்திரன் மட்டும்தாங்க தனியா தாங்க வராரு. வந்தவரு பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு போலான்னு போறாரு. போற வழியில இவர் நினைச்சு கூட பாக்கலங்க, அப்படி ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, இந்த நாகேந்திரன் அப்படின்றவர் ஆவரேஜான ஸ்பீட்ல தாங்க போயிட்டு இருக்காங்க. முன்னாடி வண்டிங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிற காரணத்தினால ஆவரேஜான ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்காரு. திடீர்னு அவரோட பைக் அவரோட கண்ட்ரோல்லே இல்லாம அப்படியே ஒரு மரத்து மேல இடிச்சு நாகேந்திரன் அப்படின்றவரு தூக்கி வீசிட்டாருங்க. இந்த நடு ரோட்லயே விழுந்துட்டாரு. விழுந்தவருக்கு கை காலெல்லாம் பயங்கரமா அடி விழுந்துருச்சுங்க. இந்த விஷயத்த வந்து வீட்டுல சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த விழுந்த அடுத்த செகண்டே யோசிச்சுட்டாரு.
அப்படியே மெதுவா எழுந்து பாக்குறாருங்க. பயங்கர அடிபட்டிருக்கு. அதுக்கப்புறம் கை காலெல்லாம் ரத்தமே வர ஆரம்பிச்சிச்சு. என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அப்படியே மெதுவா அவரோட பைக்கை தூக்கி பாக்குறாருங்க. அப்படியே அவங்க வாங்கிட்டு வந்த எல்லா பொருளும் அந்த பைக்லயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மெதுவா பைக்கை ஸ்டாண்ட் போட்டுட்டு அப்படியே மெதுவா யாராவது ஹெல்ப்கே வருவாங்களா அப்படின்னு சொல்லி பாக்குறாருங்க. அந்த வழியா கார்ல ஒருத்தர் வராங்க. வந்தவங்க கிட்ட தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கியிருக்காருங்க. வாங்கினவர் கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா மெதுவா இவரோட பைக் எடுத்துட்டு மீண்டும் அந்த சொந்த வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்படியே நல்லா போயிட்டே இருக்கிறாருங்க. அப்பவும் இவரோட மைண்ட் வந்து சரியே இல்லை. எதை எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நல்லாவே அப்படியே வந்துட்டு இருந்த அந்த ரோட்ல திடீர்னு ஒரு பொண்ணு அப்படியே சடனா எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல, அப்படியே இவங்களோட பைக்குக்கு நேரா வந்து நின்றுருக்காங்க. அதனாலதான் பிரேக் பிடிக்க முடியாம அப்படியே அவரோட பைக்கு கண்ட்ரோல் இல்லாம கீழே போய் விழுந்துருச்சு. என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு அதை யோசனை பண்ணிக்கிட்டே வீடு போய் சேர்றாருங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பொருளெல்லாம் கொடுத்ததுமே இந்த நாகேந்திரன் அப்படின்றவரோட முகமே சரியில்லை. என்னாச்சுங்க என்னாச்சுங்கன்னு கேக்குறாங்க. யாருக்கிட்டயுமே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பட்ட அந்த விஷயம் மட்டும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரி விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியும் அப்படியே விட்டுட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடியற் காலையில வந்துட்டு அந்த ஐயர் வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே இவங்களும் பால் காய்ச்சிட்டாங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே அப்படியே அன்னைக்கு ஈவினிங்கே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு இந்த வளர்மதியும் அவங்களோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பையன் இருக்காங்கன்னு சொன்னால இவங்க 4 பேரும் தான் அந்த வீட்டுல இருக்காங்க. இந்த நாகேந்திரன் அப்படின்றவரும் அடுத்த நாளே நான் லாரிக்கு போறேமா, டிரைவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அன்னைக்கு சரி ஓகே, எப்பவுமே அவர் அந்த லாரி வேலைக்கு போறது வழக்கம் தானே, அதனால அதையும் பெருசுபடுத்தாம சரி ஓகேங்க நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இந்த வளர்மதி அப்படின்றவங்க அனுப்பி வச்சுட்டாங்க. அன்னைக்கு நைட்ல இருந்து தான் இந்த வளர்மதிக்கு அமானுஷ்ய விஷயங்களே நிறைய நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குதுன்றத ஒண்ணு ஒண்ணா நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க. அன்னைக்கு நைட்டு வளர்மதி, அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு பையன் 3 பேர் தானே இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கீழ் ஃப்ளோர்லயே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. கிச்சன் பக்கத்துலயே ஒரு பெட்ரூம் ஒண்ணு இருக்கு. அந்த பெட்ரூம்ல போயிட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்கங்க. இந்த வளர்மதி அப்படின்றவங்களும் நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க தான். திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. டக்குன்னு கண்ணை முழிச்சவங்க தான். அதுக்கப்புறம் பிறண்டு பிறண்டு படுக்கிறாங்க. அவங்களுக்கு தூக்கமே வரல. என்னடா இது, நல்லா தூங்கிட்டு இருந்தோம், இந்த தூக்கம் கலைஞ்சதுல இருந்து மறுபடியும் தூங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி பிறண்டு பிறண்டு படுத்தவங்க மெதுவா கிச்சனுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு போலாம். மெதுவா அப்படியே கிச்சன் பக்கம் வராங்கங்க. வந்தவங்க வாழ்க்கையிலே மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தா, இந்த வளர்மதி அப்படின்றவங்க அப்பதான் பெட்ரூம்ல இருந்து மெதுவா இறங்கி வந்து கிச்சனுக்குள்ள வராங்கங்க. அப்படி வந்து பார்க்கும்போது அந்த கிச்சன்ல ஏதோ பொருள் எல்லாம் தேடிட்டு இருக்கிற மாதிரி சேம் ஒரு உருவம் நின்னுட்டு இருக்குங்க. அது ஒரு பொண்ணோட உருவம்.
எந்த உருவம்னு பாத்தீங்கன்னா, இந்த வளர்மதி அப்படின்றவங்கள மாதிரியே அங்க ஒரு உருவம் நின்னுட்டு இருக்குங்க. ஆனா சேலை வேற கலர்ல கட்டியிருக்காங்க. அந்த உருவத்தை பார்த்ததும் இந்த வளர்மதிக்கு அந்த இடத்துலயே அப்படியே உச்சக்கட்ட பயம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு பயங்கரமா பயந்துட்டாங்கங்க. யாருடா இது வீட்டுக்குள்ள உள்தாப்பால் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இவங்க பெட்ரூம்குள்ளே போனாங்க. உள்ள வந்து இருக்கவங்களே யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா கிச்சனுக்குள்ள நெருங்கி போறாங்கங்க. அந்த அவங்க கிச்சனுக்குள்ள ஒரு லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. அதுவும் அந்த 0 வாட்ஸ் பல்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பல்பு எரிஞ்சிட்டு தான் இருக்கு. என்னத்தையோ தேடுறாங்களே, ஒருவேளை திருடனா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் மெதுவா நெருங்கி போறாங்க. அப்படி போனதும் ஒரு 2 அடி டிஸ்டன்ஸ்லயே அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்கங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க கண் எதிர்க்கவே அந்த உருவமானது அப்படியே சர்ருன்னு அப்படியே மின்னல் வேகத்துல அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடிச்சுங்க. அதுவும் அந்த மெயின் டோர் வந்து லாக்ல தான் இருக்கு. எப்படி ஓடுனாங்கன்னு தெரியல, அது யாருன்னு தெரியல. ஆனா சேம் இந்த வளர்மதி மாதிரியே தான் இருந்தாங்க. ஐயோ என்னடா இது இப்படி பார்த்துட்டோமே, யாரா இருக்கும், இந்த திருடனா இருந்தா கூட சேம் இவங்கள மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, என்னடா இது இப்படி நடக்குதே, நம்ம வீட்டுக்காரர் வேற இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் என்னென்னமோ தோண ஆரம்பிச்சிருச்சுங்க. பயங்கர பயத்துல கை காலெல்லாம் நடுங்கவே ஆரம்பிச்சிருச்சு. அவங்களும் என்னென்னமோ நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதன் பிறகு அப்படியே தண்ணியை மொண்டு குடிச்சிட்டு அப்படியே மெதுவா அந்த ஹால்ல உள்ள சேர்ல உட்கார்ந்தவங்க தாங்க. விடிய விடிய அவங்க தூங்கவே இல்லை. அப்படியே அந்த சேர் மேல உட்கார்ந்தவங்க தாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே இந்த வாசலுக்கு சாணம் எல்லாம் போடுவாங்கல்ல, வாசலுக்கு வந்து சாணம் எல்லாம் போட்டுட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கங்க. அப்பவும் அவங்க பிள்ளைங்க 2 பேரும் அந்த பெட்ரூம்ல தூங்கிட்டு தான் இருக்காங்க. மெதுவா அப்படியே உள்ள வந்தவங்க கிச்சனுக்குள்ள போயிட்டு காஃபி போட்டுட்டு மறுபடியும் அந்த ஹால்ல உள்ள சேர்ல வந்து உட்கார்ந்துட்டு நைட்டு நடந்த விஷயத்த யோசனை பண்ணிட்டே இருக்கும். அந்த நேரத்துல அவங்க அந்த மெயின் டோரை ஓபன் பண்ணி வச்சுட்டு அப்படியே அந்த ஹால்ல சேர் போட்டு தானே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஹால்ல இருந்து இந்த வராண்டாவை பார்த்தா நல்லாவே தெரியுங்க. இவங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் அப்படியே வராண்டா மாதிரி இருக்கு. அதுக்கும் அவங்க வந்து காம்பவுண்ட் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் போட்டிருக்காங்க. அந்த காம்பவுண்டு ஓரத்துல யாரோ ஒருத்தவங்க நடந்து போற மாதிரி பார்த்திருக்காங்க. சேம் முன்னாடி நாள் நைட்டு பார்த்தா அதே மாதிரியான சேலைங்க, ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரியான சேலை அப்படியே கட்டிக்கிட்டு அந்த பக்கம் நடந்து போறதை இந்த வளர்மதி அப்படின்றவங்க நல்லாவே பாக்குறாங்க. யாரா இருக்கும் இந்நேரத்துல நடந்து போறாங்களே, ஒருவேளை அந்த கிராம பகுதி அப்படின்னாவே மோஸ்ட்லி அவங்க எல்லாம் 5 மணி 5:30க்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. அது மாதிரி யாராவது அந்த பக்கம் நடந்து போவாங்களோ, கிராமத்து ஆளுங்களா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இவங்க கேட்டு கதவை சாத்தி வச்சிருக்காங்க. காம்பவுண்டுக்கு உள்பகுதியில நடந்து போறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி மெதுவா பயத்தோட அந்த காஃபி டம்ளரை சேர் மேலேயே வச்சுட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்கங்க. 2-3 ஸ்டெப்பு, அந்த 3வது ஸ்டெப்ல நின்னு பார்க்கும்போது அந்த உருவமானது அப்படியே காம்பவுண்ட் செவரோட லாஸ்ட் எண்டுங்க. நல்லாவே இவங்க கண் இமைக்காம பார்த்துட்டே இருக்காங்க. ஓரளவுக்கு அங்க வெளிச்சம் தெரியும், இவங்களோட வீட்டு வாசப்படியில எரியற லைட்டும், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஜன்னல் ஒண்ணு இருக்குங்க கிச்சன் பக்கத்துல, அந்த கிச்சன் ஜன்னலோட அந்த வெளிச்சத்திலையும் பார்த்தா அந்த காம்பவுண்டோட லாஸ்ட் எண்டு தெரியும். அப்படியே நல்லாவே கண் இமைக்காம பார்த்துட்டு இருந்த அந்த உருவத்தை ஒரு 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 நொடின்னு கூட சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு வேகத்துல அந்த உருவமானது அங்க போயிட்டு அப்படியே மறைஞ்சிருச்சு. மறைஞ்சதை பார்த்த இந்த வளர்மதிக்கு, ஆஹா இது நைட்டு வந்து அதே விஷயம் தாண்டா இப்பவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அப்பதாங்க புரியுது. இவங்களுக்கு அந்த பயத்துல அவங்களுக்கு பேச்சே வரல. அதை எப்படி அவங்க எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல அவங்களுக்கு. அப்படியே மெதுவா வீட்டுக்குள்ள வராங்க. வந்தவங்க மெயின் டோரை நல்லா லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க குழந்தைங்க எல்லாம் பெட்ரூம்ல தானே படுத்திருந்தாங்க, அங்க ஓடி போயிட்டாங்கங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்ல போய் அப்படியே கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு கிச்சன் வந்துட்டு கதவு இல்லைங்க, அப்படியே கிச்சனை விட்டுட்டு உள்ள போயிட்டு லாக் பண்ணிட்டு உட்கார்ந்தவங்க தாங்க. காலையில ஒரு 7 மணி ஆகுதுங்க, 7:15 ஆகுது. அந்த நேரம் வந்ததுக்கு அப்புறமா தான், அது வரைக்குமே அவங்க தூங்கவும் இல்லைங்க. அதுக்கப்புறமா நல்ல சூரிய வெளிச்சம்லாம் வந்துருச்சு. ஆட்களும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடமாட ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க வீட்டை சுத்தியே கொஞ்சம் ஃபாரஸ்ட் மாதிரியான ஏரியா தானே சொன்னேன், கொஞ்சம் புதருங்கெல்லாம் நிறைய இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த இடத்துல இந்த பொண்ணு வாடகைக்கு தானே இருந்தாங்க. அந்த பகுதியில இருந்து நிறைய பேர் ஆடு மேய்க்கிறதுக்காக வருவாங்கங்க பெண்கள். அப்படி அவங்க வர்ற அந்த சந்தர்ப்பத்துக்காக இவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே 7:15க்கு மேல வந்து சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பிள்ளைங்களை எழுப்பி சாப்பாடெல்லாம் குடுத்துட்டு ஒரு 10 மணி 10:15 ஆயிடுச்சுங்க. அப்போ அப்படியே இவங்களோட காம்பவுண்ட் பக்கத்துல போய் நின்னு பாக்குறாங்கங்க. அப்போ அங்க நிறைய பேர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிலர் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். அப்படியே இந்த வளர்மதி அப்படின்றவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஆடுங்களெல்லாம் மேய்க்க விட்டுட்டு இவங்களும் வளர்மதியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த வளர்மதியும் சரியா டல்லா இருக்கிறாங்க. நல்லா தூங்காததுனால முகமே ஒரு மாதிரி பயந்த மாதிரி இருக்கிறதுனால, என்னாச்சு வளர்மதி, என்னாச்சு, உன் முகமே சரியில்லையே, என்னமோ மாதிரி இருக்கியே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா வளர்மதி அப்படின்றவங்க நைட்டு நடந்தா அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அங்க 2-3 பெண்கள் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நீங்க வந்து ஊருக்குள்ள வந்து நிறைய பேத்தோட இருந்துட்டு திடீர்னு வந்து ஊருக்கு அவுட்ரு பகுதியில இருக்கு இல்லையா, அதுவும் நீ மட்டும்தானே தனியா இருக்க, அதனால கூட அந்த மாதிரி தோணி இருக்கும், நீ அதை வந்து பெருசுபடுத்தாத, இது உங்க ஹஸ்பண்டையும் சொல்லாத, சொன்ன அப்படின்னா உன்னை தான் திட்டுவாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் சொன்னதுனால இந்த விஷயத்த நாகேந்திரன் அப்படின்றவர்கிட்ட சொல்லவே இல்லைங்க. இந்த வளர்மதி அப்படின்றவங்க எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், எதுக்கும் உன்னோட மனசு ஆறுதலுக்காக நீ வேணா கோவிலுக்கு போயிட்டு வாவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அன்னைக்கு இந்த வளர்மதி அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அப்படியே அன்னைக்கு ஈவினிங் இந்த பிள்ளைங்க இந்த வளர்மதி 3 பேருமே அப்படியே கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருநீர்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்கங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்லயும் சாமி போட்டோலாம் வச்சிருக்காங்களே, அங்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்பாடா இனிமேல் எந்த பிரச்சனையுமே இல்லை, இப்ப மனசு நல்லா நிம்மதியா இருக்கு, ரிலாக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே சமையல் வேலையை முடிச்சுட்டு பிள்ளைங்களை சாப்பிட வச்சுட்டு வளர்மதி அப்படின்றவங்க மறுபடியும் பெட்ரூம்ல போய் படுத்து தூங்குறாங்க. மணி ஒரு 8:30 9 மணிக்கே தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க 3 பேரும். அப்படியே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்கங்க. இவங்க பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும் எழுந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க, பாத்ரூம் போயிட்டு ரிட்டர்ன் வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்தவங்க கதவை லாக் பண்ணிட்டு அப்படியே பெட்டு பக்கம் பார்த்திருக்காங்க. பார்த்த போது அப்படியே ஆன கத்திக்கிட்டே அந்த பொண்ணு வீச்சு வீச்சுன்னு அப்படியே அம்மா காப்பாத்து, அம்மா அங்க பாரு, அம்மா அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அந்த வளர்மதி அப்படின்றவங்கள கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. அதுவும் அந்த பாத்ரூம் பக்கத்துல நின்னுக்கிட்டே.
என்னத்துக்குடா பொண்ணு இப்படி கத்துறாள அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அவங்களும் எழுந்து அவங்க பொண்ணுகிட்ட பக்கமா போயிட்டாங்க. என்னாச்சுமா, எதுக்குமா இப்படி கத்திட்டு இருக்கிற, எங்க பாக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க பெட்டை பார்த்தபடி கை நீட்டுறாங்க. அங்க பாருமா, அங்கதாம்மா இருந்துச்சு, இப்ப காணுமா, அங்க பாருமா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணு சொன்ன இடத்துல அங்க யாருமே கிடையாதுங்க, எந்த ஒரு உருவமுமே கிடையாது. என்னடி ஆச்சு, தூக்கத்துல எதுக்குடி இப்படி உளறிட்டு இருக்கிற, கத்திட்டு இருக்கிற, என்னையும் தூங்க விட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வளர்மதி திட்டுறாங்க. அப்போ அங்க பாரு, அங்கதான் நான் பார்த்தேன், அங்க ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க, நான் நல்லாவே பார்த்தேன், பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னது பாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேக்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் ஆமாம்மா நான் பார்த்தேன், பாட்டி தாம்மா, அங்க ஒரு பாட்டி அப்படியே உன் பக்கத்துலயே படுத்திருந்தாங்கம்மா அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு வளர்மதிக்கு தூக்கி வாரி போட்டுச்சுங்க. என்னடா இவ சொல்றா? அப்போ இந்த வளர்மதி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை இவ தூக்கத்துலதான் உளர்றா அப்படின்னு நினைச்சிட்டு அதை பெருசுபடுத்தலைங்க. அப்படியே அவங்க பொண்ணை சமாதானம் பண்ணி பெட்டுக்கு கூட்டிட்டு வந்து படுக்க வச்சு தூங்க வச்சுட்டாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சுங்க. அடுத்த நாள் காலையில இந்த பொண்ணுங்க எல்லாம் அவங்க பையன் பொண்ணு ரெண்டு பேருமே ஸ்கூல் போகணும் இல்லையா, அதனால பொண்ணையும் பையனையும் நல்லா எழுப்பி ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பி சமையலெல்லாம் முடிச்சு அப்படியே இந்த வளர்மதி அப்படின்றவங்க ரெண்டு பேருமே கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட ஸ்கூல்ல விட்டுட்டு வராங்கங்க. அவங்களும் நாமக்கல்ல உள்ள ஒரு ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே அவங்க ஊர்ல உள்ள ஒரு ஸ்கூல்ல தாங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கிற அந்த குழந்தைங்களை கொண்டு போய் விட்டுட்டு இந்த வளர்மதி அப்படின்றவங்க வீடு ரிட்டர்ன் திரும்புறாங்கங்க. ரிட்டர்ன் திரும்பும் போது இந்த பொண்ணுக்குள்ளேயே பல பல குழப்பங்கள் இருந்துட்டே இருக்குங்க. அதனாலேயே இவங்களோட ஊருக்குள்ள ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப வருஷமா அவங்க அந்த ஊருக்குள்ளதானே வாடகை வீட்டுல இருந்தாங்க. அதனால அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டுமே இவங்களுக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க. பேச்சு வாக்குலயே இவங்களும் அவங்க வீட்டுல நடந்த விஷயத்த சொல்றாங்க. அப்படி சொன்னதும் அங்க உள்ள நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வாமா சரியாயிரும், இல்ல அப்படின்னா ஏதாவது ஜாதகம் ஏது பார்க்கலாமா, இல்ல வேற ஏதாவது ஜோசியர் அந்த மாதிரி குறி சொல்றாங்க, அப்படி யாரையாவது பார்த்துட்டு வந்தா அப்படின்னா உன் மனசு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயா இருக்கும், எதையும் நினைச்சு நீ பயப்பட தேவையில்லாம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே அப்படிதான் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு குறி சொல்ற ஆளை போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே அன்னைக்கு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவசர அவசரமா குளிச்சுட்டு கிளம்பி நேரா அந்த நாமக்கல்ல உள்ள ஒரு குறி சொல்ற ஆளுங்க அவர்கிட்ட போய் இவங்களுக்கான தீர்வு காண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறாங்க. அப்படி போனவங்களும் ரொம்ப நேரமா அந்த குறி சொல்ற அவங்களோட வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த வளர்மதி அப்படின்றவங்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்துட்டு வாய் திறந்து சொல்றதுக்கு முன்னாடியே அந்த வளர்மதி அப்படின்றவங்கள நல்லா உத்து உத்து கவனிக்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் அப்படியே மெதுவா கண்ணை மூடிட்டாரு. அப்படியே கையில வந்துட்டு ருத்ராஜ மாலையும் வச்சிருக்காரு. கண்ணை நல்லா இறுக்கி மூடிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருந்திருக்காங்க. அதன் பிறகு அப்படியே டக்குன்னு கண்ணை திறக்கிறாரு. அவர் கண்ணை திறக்கும் போதே இந்த வளர்மதி அப்படின்றவங்க பயந்தே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா கண்ணை மூடி இருந்தவர் அப்படியே கோபத்தோட அப்படியே கண்ணை திறந்து பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி இவங்க கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாமியாரே சொல்றாங்க, உன் வீட்டுல இது இதெல்லாம் நடந்துச்சா, உன்னோட வீட்டுல இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணோட ஆன்மாவை பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது ஆன்மா அப்படின்றது வளர்மதிக்கு அப்போதான் நல்லா தெளிவாவே புரிய ஆரம்பிக்குது. அதன் பிறகு ஆமா நான் பார்த்தேன், 2-3 டைம் அந்த ஆன்மாவை என் வீட்டுல பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குறி சொல்ற அந்த நபர் என்ன பண்றாருன்னா, அப்படியே ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து ஃபுல்லா கண்ணை மூடி தியானம் மாதிரி பண்ணி அந்த எலுமிச்சை பழத்தையும் கொடுத்துருக்காருங்க. கூடவே ஒரு சில பொருட்களையும் கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் இதை வந்து இந்த மெயின் டோர் வாசப்படிக்கு மேல அப்படியே ஒரு ஆணி அடிச்சு இந்த மஞ்சள் துணியில இந்த பொருளெல்லாம் கட்டி அப்படியே அந்த ஆணில மாட்டி வச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே ஒரு தேங்காய் மாதிரியான ஒரு பொருளையும் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அந்த இதை வந்து பூஜை அந்த சாமி போட்டோக்கு நேரா வச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வச்சதுக்கு அப்புறம் ஒரு 3 நாள் இதே மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் நடக்குதான்னு பாரு, இல்ல நார்மலா இருக்கு அப்படின்னா இதுலயே சரியாகிரும், இல்ல ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி அப்பாடா இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிச்சு, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நம்ம பயம் இல்லாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருள் எல்லாம் கொண்டு போய் வை, ஆன்மா உள்ள வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க அன்னைக்கு ஈவினிங்கே இவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ஆணி அடிச்சு மஞ்சள் துணியில அந்த பொருள் எல்லாம் சுத்தி அப்படியே மெயின் டோர் அந்த வாசப்படிக்கு நேரா மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் மாதிரியான ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னு சொன்னால அதையும் கொண்டுட்டு போய் அப்படியே சாமி போட்டோட்ட வச்சுட்டாங்க. அப்பாடா அப்படின்னு அப்போதான் அவங்களுக்கு மனசும் நிம்மதியா இருந்திருக்கு, மைண்டும் ஃப்ரீயா இருந்திருக்கு. அப்படியே அவங்க பிள்ளைங்களும் ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த பையன் வந்துட்டு 7வது படிக்கிற பையன் தாங்க. அப்படியே மெதுவா அந்த பையனும் அவங்களோட தங்கச்சி அந்த பொண்ணு வந்துட்டு 5வது படிக்கிறாங்க. மெதுவா உள்ள வர்றாங்க. வந்த பையன் மெயின் டோருக்குள்ள வரும்போது அப்படியே அந்த வாசப்படி மிதிச்சதுமே ஏதோ நெருப்பு மிதிச்ச மாதிரி அப்படியே காலெல்லாம் தூக்கிக்கிட்டு குதிக்க ஆரம்பிச்சான். ஐயோ எனக்கு எரியுதே, ஐயோ எனக்கு எரியுதே, எனக்கு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நடந்து வந்துட்டு இருந்தான். அந்த பையன் திடீர்னு அந்த வாசப்படி மிதிச்சதும் குதிக்க ஆரம்பிச்சுட்டான். என்னடா இவன் சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளர்மதி அப்படின்றவங்களும் வெளியே ஓடி போய் பாக்குறாங்க. அந்த பையன் அப்படியே கால்ல அந்த புண்ணு வந்தா எப்படி இருக்கும், அப்படியே நெருப்பு பட்டா எப்படி வலிக்கும், அந்த மாதிரி துடிச்சிட்டு இருக்கான். மெதுவா அந்த பையனை அப்படியே தூக்கிக்கிட்டே உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்து அந்த சேர் மேல உட்கார வச்சுட்டு என்னடா ஆச்சு, கால் நல்லா தான்டா இருக்கு அப்படின்னு பேசிட்டு அப்படியே அந்த பையனுக்கு காலெல்லாம் பச்சை தண்ணி வச்சு கழுவி விட்டுருக்காங்க பாத்ரூம்ல வச்சு. அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அந்த பையன் மறுபடியும் பெட்ல படுத்துட்டு இருக்காங்க. படுத்திருந்த பையன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் உருண்டுட்டே இருக்கான். என்னால படுக்கவே முடியலையே, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதே, எனக்கு உடம்பெல்லாம் எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருந்த பையன் திடீர்னு அப்படியே வேற ஒரு குரல்ல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் பெட்ல உருண்டுட்டு இருந்தவன் அப்படியே நடு பெட்டுல எழுந்து உட்கார்ந்தவன், ஏய் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதட்டுற குரல்ல அப்படியே திடீர்னு வேற ஒரு குரல்ல ஏய் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளர்மதி அப்படின்றவங்கள அப்படியே ஆவேசமா ஆக்ரோஷத்தோட கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதும் இந்த வளர்மதிக்கு கை கால் நடுக்கமே வந்துருச்சு. ஒண்ணுமே புரியல. என்னடா இவன் வேற ஒரு குரல்ல பேசுறான், அதுவும் நம்மள இங்க வா அப்படின்னு சொல்லி வேற கூப்பிடுறானே அப்படின்னு பயத்தோட அப்படின்னு நடுங்கிக்கிட்டே மெது மெதுவா அடி எடுத்து வச்சு அந்த வளர்மதி அப்படின்றவங்களும் அந்த பையன் போய் முன்னாடி போய் நிக்கிறாங்க.
நிக்கும் போது அந்த பையனோட முகத்தை பார்க்கவே இந்த வளர்மதிக்கு பயமா இருந்திருக்குங்க. கண்ணெல்லாம் ஃபுல்லா அப்படியே செவந்து போயிருக்கு. அவனோட முகமே அப்படியே நார்மலா இருக்கிற முகத்தை விட வித்தியாசமா இருந்திருக்கு அவங்களுக்கு. அப்படியே பயத்தோட என்னப்பா ஆச்சு, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கும் போது, நிறுத்து, நீ பண்ணுன வேலை எனக்கு தெரியாதா, நான் இங்க வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீ போய் பார்த்துட்டு வந்திருக்கியா அவனை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒண்ணுமே புரியலங்க இவங்களுக்கு. ஒருவேளை நம்ம அந்த குறி சொல்ற அந்த ஆளை பார்த்துட்டு வந்தது தெரிஞ்சிருக்குமோ, இவனுக்கு அந்த ஆன்மாதான் வந்து இறங்கிருக்குமோன்னு ஒரு டவுட்டோடய, நான் யாரப்பா போய் பார்த்துட்டு வந்தேன், நீ இப்பதானே ஸ்கூல் விட்டு வந்த, நான் யார போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது, நிறுத்து, நான் உன் பையன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட குரலுங்க. அதுவும் ஒரு 60 வயசு உள்ள ஒரு பாட்டி வந்து பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு குரலா இருந்திருக்கு. கேட்டவங்க அப்படி நடுநடுங்கி போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னே இவங்களுக்கு புரியல. இவங்களுக்கு வந்து அது வரைக்கும் ஆன்மா இருக்கு அப்படின்றது கன்ஃபார்மே ஆகல சரியா. இவங்களுக்கு டவுட் இருந்துச்சு. ஆனா இப்போ அவங்களுக்கு ஃபுல்லா கன்ஃபார்மா ஆயிடுச்சுங்க. நம்ம பையனே இந்த மாதிரி வித்தியாசமா பேசுறானே அப்படின்னும் போது அவங்க நம்பாம இருப்பாங்களா? அதுவும் இவங்க பையன் வந்து ஸ்கூல் தான் போயிருந்தான். இவங்க போய் குறி சொல்ற ஆளை பார்த்துட்டு வந்ததெல்லாம் அவன் இந்த பையனுக்கு தெரியவே தெரியாது. கரெக்டா சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பயத்துல அப்படிலாம் நான் ஒண்ணும் பண்ணலையே, அப்படிலாம் நான் ஒண்ணும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பொண்ணு வெளியே இருந்திருக்காங்க. 5வது படிக்கிற அந்த பொண்ணு அப்படியே அவங்க அம்மா வந்து சைகையிலேயே அந்த அவங்க குறி சொல்ற அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா, அங்க வந்து திருநீர் கொடுத்துருக்காங்க. அந்த நீரை எடுத்துட்டு வர சொல்லி சைகை பண்ணிருக்காங்க. அப்படி பண்ணுனதும் அந்த பொண்ணும் அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க, இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வளர்மதி அப்படின்றவங்களும் அப்படியே டக்குன்னு அந்த திருநீரை எடுத்து அந்த பையனோட நெத்தில வச்சதுதாங்க. வச்ச அடுத்த நொடியே என்னை விட்டுரு, எதுக்கு என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் போட்டுட்டு அப்படியே மெதுவா அந்த பையன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். மயக்கம் போட்டு கீழே விழுந்ததும் அப்படியே இந்த பொண்ணும் வளர்மதி ரெண்டு பேரும் வெளியே ஓடி போய் வெளியே லாக் பண்ணிட்டாங்க. அந்த பையனை உள்ள விட்டு அப்படியே அவங்களோட ஹஸ்பண்ட் நாகேந்திரனுக்கு போன் பண்றாரு. போன் பண்ணிட்டு இப்படிதாங்க நடக்குது, நீங்க உடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளர்மதி அப்படின்றவங்களும் அப்படியே அழுதுட்டே பேசியிருந்திருக்காங்க. பேசினதுக்கு அப்புறம் அந்த நாகேந்திரனும் சரியா அன்னைக்குதான் அவங்களும் அந்த லோடெல்லாம் இறக்கிட்டு நாமக்கல் வழியா வந்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பொண்ணு போன் பண்ணுனதும் வளர்மதி போன் பண்ணுனதும் அந்த நாமக்கல்லையே வண்டி நிறுத்திட்டு அப்படியே இந்த நாகேந்திரன் அப்படின்றவரு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு வீடு வந்து சேர்றாருங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அந்த பையன்கிட்ட வந்து போய் நிக்கிறார். அந்த டோரை ஓபன் பண்ணிட்டு போய் பாக்குறாங்க. அப்போ அந்த பையன் நார்மலா இருந்திருக்கான். தூக்கத்துல இருந்து எந்திரிச்சவனாட்டம் அவங்க அப்பாவை பார்த்தது அவ்வளவு ஒரு சந்தோஷம். அப்பா வந்துட்டீங்களா, எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அப்படியே அவங்க அப்பாவோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஹாலுக்கு வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த வளர்மதி அப்படின்றவங்களும் அவங்களோட அப்பா நாகேந்திரன் ரெண்டு பேரும் அந்த பெட்ரூம்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாலும் நடந்துச்சுங்க, நீங்க நான் சொல்றதை நம்பலனாலும் பாப்பா சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் கூப்பிட்டு சொல்ல சொல்றாங்க. சேம் அந்த பொண்ணும் சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த நாகேந்திரன் அப்படின்றவர் நம்பவே ஆரம்பிச்சாரு.
அதன் பிறகு சரி ஓகே நான் ஃபோன் பண்ணி லீவ் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு லீவு கேட்டிருக்காருங்க. லீவு கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு கம்பல்சரியா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப கம்பல் பண்ணதுனால நாகேந்திரன் அப்படின்றவருக்கு 2 நாள் லீவ் கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்றாருன்னா அவசர அவசரமா இவங்க ஒரு கார் பேசி அப்படியே கேரளாவுல உள்ள ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்படியே இவங்களும் நேரா இந்த பிள்ளைங்க அப்புறம் நாகேந்திரன், வளர்மதி இவங்க 4 பேருமா சேர்ந்து கேரளாவுக்கு கிளம்புறாங்க. கேரளா போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கோவிலுக்கு போறாங்க. பகவதி அம்மன் கோவில் தான். அந்த கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பையனை பார்த்துட்டு இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்க உள்ள பூசாரிங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் அப்படியே கொஞ்சம் நேரம் தியானம் மாதிரி பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு. உடனே அந்த கோவில்லையே அந்த பையனோட பேர்ல அர்ச்சனை பண்ண சொல்லிட்டு அதன் பிறகு கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் 2 பேத்துக்குமே கட்டியிருக்காங்க. அதே போல வளர்மதி, நாகேந்திரன் இவங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த கயிறு வந்து நீங்க ஒரு கொஞ்சம் 2-3 நாளைக்காவது கலட்டாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல உங்களோட வீட்டுல நீங்க ஐயரை கூப்பிட்டு சின்னதா ஒரு பூஜை ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கேரளாவில இருந்து அப்படியே நாமக்கலுக்கு வராங்கங்க. அவங்களோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க அங்க கோவில்ல பார்த்தாங்க இல்லையா, அப்ப பார்க்கும் போதே கயிறெல்லாம் கட்டி முடிச்சுட்டு இவங்களுக்கு அங்க விசேஷமா பூஜை பண்ணுன ஒரு தீர்த்த மாதிரியான ஒரு தண்ணியும் கொடுத்துருக்காங்க. அந்த தண்ணியை வீட்டுல கொண்டுட்டு வந்து வைக்க சொல்றாங்க. முன்னாடி நாள் நைட்டே வச்சுட்டு அடுத்த நாள் தான் ஐயரை கூப்பிட்டு அந்த தண்ணியை வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு அதன் பிறகு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிங்க சரியா போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஐயரும் வந்துட்டு தண்ணியெல்லாம் வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளியே போறாருங்க. போய் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பையன் ரொம்பவே ஆவேசமா, இது என்னோட வீடு, என் வீட்டுல இருந்து என்ன துரத்துறதுக்காக இவ்வளவு வேலை பாக்குறியா நீ அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களுக்கு கை காலே புரியல. என்னடா இது, இப்போதான் நம்ம கோயில் குளத்துக்கு எல்லாம் போயிட்டு வந்தோம், இப்படி பண்றானே, வந்து கொஞ்ச நேரத்துல இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பயம் அதிகமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா உள்ளூர்லயே ஒரு சாமியாரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு இப்படிதாங்க இந்த பையன் பண்றான் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு அந்த பூசாரி வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த பேயோட்டுற அந்த பூஜையை பண்ணிருக்காங்க. பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, இந்த வீட்டுல ஆல்ரெடி இவங்க வந்து அந்த வீடு சொந்த வீடா கட்டி அப்படித்தானே வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல வாழ்ந்த ஒரு பாட்டியோட ஒரு ஆன்மா தாங்க, ஒரு 60 வயசு இருக்கும். அந்த முதியவங்களோட ஆன்மா தான் இந்த வீட்டை சுத்தி சுத்தி வந்திருக்கு. அவங்களும் இவங்க எவ்வளவு ஆசையா சொந்த வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரிதான் அவங்களும் சொந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின வீடு. அதனாலதான் அந்த ஆன்மாவால இந்த இடத்த விட்டு போக முடியல அப்படின்னு அந்த சாமியார் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த வீட்டை அவங்கள விட நான் ரொம்பவே நல்லா பார்த்துப்பேன், இந்த வீடு என்னோட கனவு வீடு, இங்க இருந்து அந்த ஆன்மாவை விரட்டி விட்டுருங்க போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவை வந்துட்டு உடம்புல இருக்கும் போதே அந்த பையனோட உச்சி முடின்னு சொல்லுவாங்களா, அந்த முடியெல்லாம் கட் பண்ணி ஒரு பேப்பர்ல போட்டு வச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சில பொருட்கள் எல்லாம் அந்த இப்போ பேப்பருக்குள்ளேயே அந்த முடியை எடுத்து போட்டாங்களே, அந்த பேப்பருக்குள்ளேயே போட்டு டைட்டா கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சதுக்கு அப்புறம் இனிமே அந்த ஆன்மா வராது, நீங்க இந்த வீட்டுல இனிமே சந்தோஷமா வாழலாம், இது உங்களோட வீடுதான் அப்படின்னு சொல்லி அந்த பூசாரியும் சொல்லிட்டு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு போனார் இல்லையா, அதையெல்லாம் சேர்த்து ஒரு தாயத்து மாதிரி பண்ணி அந்த தாயத்தை யாரு கண்ணுலையும் படாதபடி ஒரு இடத்துல புதைச்சும் வச்சுட்டாராங்க. இந்த விஷயத்தையும் இந்த நாகேந்திரன் அப்படின்றவங்க அந்த பூசாரி கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே 2007ஆம் காலகட்டத்துல எங்க வீட்டுல நடந்த அமானுஷ சம்பவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை வளர்மதி அப்படின்றவங்க தான் நமக்கு சென்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த ஆன்மாவை பார்த்ததெல்லாம் கூட எனக்கு பயம் இல்லை சிஸ்டர், என் பையன் ஒரு மாதிரி வித்தியாசமான குரல்ல பேசினா அதை பார்த்துதான் எனக்கு இன்னுமே அந்த குரல் என் காதுல கேட்டுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதை நினைக்கும் போதெல்லாம் அந்த நிகழ்வெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த பையனும் நார்மலா ஆயிட்டாங்க. ஸ்கூல் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு அவங்க ரொம்பவே நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறதா இந்த நிகழ்வை வளர்மதி அப்படின்றவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலும் அந்த வளர்மதியோட ஃபேமிலிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் நம்மளோட சார்பா வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ இல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது அமானுஷ சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அது உண்மை சம்பவம் அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு வாட்ஸ்அப் மூலியமா கூட அனுப்பி வைக்கலாங்க. அந்த சம்பவத்தை கண்டிப்பா நம்மளோட சேனல்ல அந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.